திருப்பத்தூரில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருப்பத்தூரில் பசுமாடுகள் மற்றும் கன்றுக்குட்டிகளை அவற்றின் உரிமையாளர்கள் சாலையில் அவிழ்த்து விடுவதாக கூறப்படுகிறது. நகரின் முக்கிய சாலைகளில் மாடுகள் சுற்றித் திரிந்து ஊர்தி ஓட்டிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தி வருகின்றன. மாடுகளின் நடமாட்டத்தால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே சாலையில் திரியும் மாடுகளை பிடித்து செல்லுமாறு நகராட்சி நிர்வாகத்திற்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளங்களால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். சாலையை முறையாக பராமரிக்காமல் கட்டணம் வசூலிக்கும் சுங்கச்சாவடி மீது நடவடிக்கை எடுக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.